வேறு லெவலில் அதிரடி பண்ணுறாங்க நம்ம தமிழரசி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தமிழரசி காரில் வந்து உட்காந்துருக்காங்க. கடுப்பாயிட்டாங்க நம்ம சிபி. காரை விட்டு மரியாதையாக இறங்குறியா? நீ மட்டும் இந்த காரில் தான் வருவேன்னு பிடிவாதமாக இருந்தேன்னா நான் இன்றைக்கி ஆஃபீஸே வரமாட்டேன். நீங்கள் வராமல் இருப்பீங்க, நான் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. நான் கண்டிப்பாக உங்களை பார்த்துக்கிட்டே தானே இருக்கணும். அதனால் பிடிவாதத்தை அப்பப்போ கொஞ்சம் வந்து விட்டு கொடுக்கணும். அப்போ தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். சரி சார், ஆஃபீஸில் 8 மணி நேரம் நான் உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கார்லேருந்து கீழே இறங்கி வராங்க. கேடி வந்து கேட்குறாங்க, ஏண்டா காரில் தான் இவ்வளோ இடம் இருக்கே, நம்ம மாட்டுக்கு போக வேண்டியதானே, கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கியா? சரி மச்சான், இதுவே உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்துச்சுன்னா நீ என்ன யோசிப்ப? வீட்லேயே தான் இருப்ப. ஆனால் இந்த வாட்டி உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்திருக்கு, ஆனால் நீ வித்தியாசமாக யோசிக்கிறியே. உடனே சிரிக்கிறாங்க. சிரித்தா என்ன அர்த்தம்? பதிலை சொல்ல வேண்டியதானே. அதுவாடா, இப்போ அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குது? தமிழ்கிட்ட இருக்குது. நம்ம கைக்கு வரணும்னா என்ன பண்ணணும்? ஆவுனா ஜானும் சொத்தை காட்டியே வந்து ஒன்று ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பக்கம் எல்லாத்தையும் திருப்பணும்னா நான் கம்பெனியில் ப்ரூவ் பண்ணி காட்டணும். அப்படி ப்ரூவ் பண்ணி காட்டினேன்னா எல்லாமே சிபிதான ஒரு முத்திரை வந்து கண்டிப்பாக கொண்டு வந்தே ஆகணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வருமா, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. என்னது கரண்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி ஜானு வந்து கேட்கும்போது பார்த்தா சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி ஃபுல்லாக பலூன்லாம் கட்டி அப்படியே ரோஜா பூலாம் எடுத்து அவங்க மேலே வந்து தூக்கி போடுறாங்க. சுற்றி ஒரு 50 ஸ்டாஃபும் வந்து அது மாதிரி பண்ணுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப கரண்ட்டு வந்து லைட்டாக வந்து ஆன் பண்ணுறாங்க. சூப்பராக வந்து கலர் கலர் லைட்லேருந்து எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. மேடம், இன்றைக்கி நம்ம கம்பெனி ஆரம்பித்து 50வது வருஷம் நிறைவு விழா, அதுக்காக தான் சின்னதாக வந்து சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே உங்களுக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சந்தோஷின் உச்சத்தில் வந்து எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சிபி வராங்க. அவங்க என்ன ஆச்சு, இன்றைக்கி யாருக்கும் பிறந்த நாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், கம்பெனி ஆரம்பித்து 50 வருஷம் ஆச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அவ்வளோதானே, அதுக்குன்னு நீங்கள் என்ன வேலை பார்க்காம இப்படியே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டா இருந்தால் போதுமா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேலை பாருங்கங்கிற மாதிரி ஜானுவோட சாதனையெல்லாம் அலட்சியப்படுத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. பக்கத்தில் சம்யுக்தாவும் வந்து போயிட்டுருக்காங்க. சிபி கரெக்டாக சொன்னேன், நீ இப்படி தான் வந்து பேசணும், அப்போ தான் உனக்கு இங்கே மதிப்பு மரியாதை கிடைக்கணும். எல்லாரும் வந்து சோகமாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஜானு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. எனக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னா கூட இன்னொரு பக்கம் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த சந்தோஷத்தை இப்படி வந்து சிபி மதிக்காமல் போயிட்டானே, எல்லாரும் மனசு கஷ்டப்பட்டுருக்கும்ல, இப்படியெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ண வேண்டிய நேரத்தில் என்கரேஜ் பண்ணாமல் விட்டால் கடைசியில் நம்ம கம்பெனிக்கு தானே இது மாதிரி சங்கடமாக வந்து போய் முடியும், அவங்க எல்லாம் ஈடுபாடோட வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஜானு வந்து கரெக்டாக யோசிச்சுட்டு இருக்காங்க.
சரியாக வந்து கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வினோத் வந்து வெளியே வராங்க. என்ன ஆச்சு வினோத், மேடம் இன்னமும் கோவப்படுறாங்களா? ஆமாம், ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, என்னாலேயே சமாளிக்க முடியல. என்ன சொல்கிறீங்க? நீங்கள் தான் எப்போதும் அவங்களுக்கு பிடிச்ச செல்ல பிள்ளை. அப்படி இருக்கும்போது நீங்களே கிட்டக்க போக முடியலன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்கும்போது, தெரியல, ஏதாவது பண்ணி அவங்க கோவத்தை சமாளிக்கணும், நீங்கள் தான் தமிழ் எல்லாத்தையும் மாற்றுவீங்க, இந்த வாட்டி நீங்களே மாற்றுங்கிற மாதிரி வினோத் சொல்லிவிட்டு அவங்க மட்டுக்கு அவங்க கேபினுக்கு வந்து போகிறாங்க. சிபி ஏன் இப்படி பண்ணிட்டான்? ஜானு அம்மாவை சந்தோஷமாக வந்து கம்பெனிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நம்ம எல்லாம் யோசிச்சு வச்சுருந்தா அவன் டோட்டலாக வந்து ஃபீல்டையே மாற்றிட்டான். நல்லா இருந்தவங்கள கோவப்பட வச்சுட்டாங்க. எதுக்கெடுத்தாலும் உம்முனே இருக்காங்க. சரி நம்ம போய் பேச போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதவை வந்து லைட்டாக திறக்கிறாங்க. செம கோவமாக இருக்காங்க. ஐயோ நான் வரலப்பா சாமி அப்படின்னு அந்த இடத்துல சேதுவும் கேடியும் பேசுகிறாங்க. என்னது நீங்களே வரமாட்டேங்கிறீங்க, உங்களை தான் ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும்ல. ஒருத்தவங்க சிரிக்கலைன்னா சிரிக்க வைக்கலாம், கோவப்படுறப்ப அவங்க கூட நிற்காமல் இருக்கிறது தான் நல்லது. ஏதாவது யோசிச்சுட்டு நல்ல முடிவாக வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள பார்க்க வரலாம். சரியா தமிழ், ஒரு வாட்டி போனால் சொதப்பாமல் இருக்கணும், அதுவும் நல்ல ஐடியா தான். எல்லாரும் கேன்டீனில் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து 2 மணி நேரம் ஆச்சு, இன்னமும் வந்து அவங்க கோவத்தில் தான் இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் சிபி தான். எதுக்காக இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டான்? நம்ம ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஒரு பண்ணணும், அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம ஏதாவது மாற்ற முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம தமிழ்லேருந்து எல்லாரும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எந்த விஷயத்தினால ஜானு வந்து கவலைப்படுறாங்களோ அந்த விஷயத்தை கையில் எடுக்கணும். திருப்பியும் அவங்கள கூட்டிகிட்டு வந்து கேக்கெலாம் வந்து கட் பண்ணானா அதெல்லாம் சரி வராதுமா அப்படின்னு சேதுவும் கேடியும் பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னமோ வாஸ்தவம் தான். இதுவே ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடினா என்ன சொல்கிற தமிழ், எனக்கு ஒன்றும் புரியல. இந்த 50வது வருஷம் நிறைவு விழாவை ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பெருசாக கோலாகலமாக கொண்டாடுவோம். அது நமக்கு மட்டும் தெரிஞ்சால் என்ன அர்த்தம்? பிஸ்னஸுங்கிறது என்ன? நம்ம இந்த ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் ஆச்சுன்னு எல்லாருக்கும் பதிக்கிற மாதிரி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதுக்கு சின்னதாக வந்து ஃபுட் ஃபெஸ்டிவலுங்கிற மாதிரி ஒரு திருவிழா போல் நடத்துவோம். ஜெயிக்கிறவங்களுக்கு நல்ல பரிசுன்னு சொன்னாலும் எதுக்காக இந்த விழான்னு கேட்டால் 50வது வருஷம் நிறைவு செய்கிறதுக்காக பம்பரான ஒரு சூப்பரான பரிசு வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு கொடுப்போம். புதுசு புதுசாக இனோவேட்டிவாக வந்து சாப்பாடு வந்து கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சூப்பரான ஃபுட்டு ட்ரெடிஷ்னல் வகையில் எல்லாத்தையும் ரெடி செஞ்சு மக்களுக்கு இலவசமாக வந்து கொடுப்போம். அப்படி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடியவங்கெல்லாம் வந்து கலந்துப்பாங்க. அவங்க மக்கள்லாம் கீழே உட்காந்து பார்க்குறவங்களுக்கு போட்டி நடக்கிறப்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். பார்க்குற மக்களுக்கும் இது மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுத்தா பாரேன் ஜனா வீட்டில் இப்படியெல்லாம் வந்து சூப்பர் சூப்பர் வெரைட்டியான டேஸ்டான சாப்பாடெலாம் இருக்குது போல், அப்போனா நம்ம வீட்டுக்கும் இது மாதிரி ஆர்டரு இந்த கம்பெனியில் தான் கொடுக்கணுன்னு அவங்களுக்கும் ஒரு டாக் வரும். எவ்வளோ ஆடு கொடுத்தாலும் இதுக்கு ஈடிணையே ஆகாதுன்னு தமிழரசி சூப்பராக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. வாவ் தமிழ், என்னம்மா 10 செகண்டு தான் வந்து யோசிச்ச, அதுக்குள்ளே ஜனாமாவையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக வந்து யோசிச்சிட்டியே. இந்த விஷயத்த முதல்ல ஏற்பாடு பண்ணுவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு ஜனா கிட்ட சொல்லுவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, வினோத் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி வந்து கொண்டாடணும், போட்டி வந்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி சூப்பர் சூப்பரான வெரைட்டி வெரைட்டியான ஃபுட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரில, எல்லாரையும் இன்விடேஷன் வந்து அழைச்சி கூப்பிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. நிச்சயம் இந்த திட்டம் நமக்கு வெற்றியை கொடுக்கும். இண்டஸ்ட்ரியிலையும் நம்மளை பற்றி எல்லாரும் பேசுவாங்க. நல்ல விதமாக பாசிட்டிவாக டாக் வந்துடுச்சுனாலே கம்பெனி ஒரு படி மேலே ஏறிடும். இன்வெஸ்டரும் நிறையா வந்து முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையும் சம்யுக்தா வந்து கேட்குறாங்க. ஓ, சிபி எதுக்காக இந்த கம்பெனிக்கு வந்திருக்கான், எல்லாம் அவன் கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும்னு தான் வந்து வச்சுருக்கான். ஆனால் மொத நாளே தமிழரசி சிபி மாட்டுக்கு அமைதியாக இருக்கிறப்ப 10 படி தாண்டி வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கா. தமிழரசிக்கு ஈடு இணையா சிபியும் வந்து ஓடணுமே அப்படின்னு சொல்லிட்டு சம்யுக்தா கேட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்தாங்க. என்னாச்சு, எதுக்காக நீ இவ்வளோ வந்து பாட்டமாக இருக்க? போச்சு போச்சு, சும்மா எதுக்கு எடுத்தாலும் போச்சுன்னு சொல்லாத, என்ன வேணுமோ அதை கேளுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதாவது சிபி அங்கே தமிழ் என்ன மாதிரி தெரியுமா திட்டம் போட்டு வச்சிருக்கா அப்படின்னு சிபி கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. நீ இப்போ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சம்யுக்தா. இதை வேணால் நடக்காத அளவு பார்த்துப்போமா, ஒரு விஷயத்தை வந்து முழுசாக வந்து கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி காப்பி பண்ணுறதை விட நம்ம அவங்க பண்ண எல்லா விஷயத்தையும் தாம் பண்ணதாக வந்து காட்டிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான செயல்பாடாக இருக்கும். அவங்க கஷ்டப்பட்டு மல்லு கட்டட்டும், ஆனால் கடைசியில் இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான் பேரை மட்டும் தட்டி எடுத்துகிட்டு போகணும். புரியுதா உனக்கு? ஜானுக்கு காலையிலேருந்து கோவமாக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். கோவப்பட்டா பட்டுட்டு போட்டோம், ஆனால் இந்த வாட்டி தமிழ் வந்து பேர் எடுக்கிறது எல்லாம் எனக்கு தான் வரணுங்கிற மாதிரி சிபி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரி தமிழ் என்னென்ன பண்ணுறா, மூவ் பண்ணுறாங்கிற விஷயத்தெல்லாம் வந்து நீ நோட் பண்ணிக்க. அவள் யார் யாரெல்லாம் கூப்பிட்றா, யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்னு எல்லா லிஸ்ட்டும் எனக்கும் வந்து தெரியணும். அவள் அந்த இடத்துல என்ன பேப்பரில் எழுதி வச்சாலும் அதை அப்படியே நம்ம செஞ்ச மாதிரி காட்டிக்கலாம். அப்போ தான் ஜானுக்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்க முடியும். இது எல்லாம் நம்ம பண்ணதுங்கிற மாதிரி முடிவு பண்ணிக்கலாங்கிற மாதிரி சிபியும் சம்யுக்தாவும் யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.